மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையினப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியின் வரிகளை காணிக்கையாக்கி வரலாற்று சிறப்புமிக்க இந்த இரண்டு புத்தகங்களினுடைய வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்று இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் எழுச்சி தமிழர் பாராளுமன்ற உறுப்பினர், உலகத்தில் உள்ள தமிழர்களுக்கெல்லாம் ஒட்டுமொத்த குரலாய் எங்கெல்லாம் அநீதி இழைக்கப்படுகிறதோ அதற்கெல்லாம் ஒருமித்த குரலாய் ஒலித்து கொண்டிருக்கும் அருமையண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பல்கலைக்கழகத்தினுடைய கலைப்புலத் தலைவர் பேராசிரியர் இளையபிள்ளை அவர்களே, எனக்கு முன்னால் வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் துணைவேந்தர் போற்றுதலுக்குரிய ஐயா சி. சுப்பிரமணியன் அவர்களே, நல்ல வாழ்த்துரையை சிறப்பாக வழங்கி அமர்ந்திருக்கின்ற சென்னை மாநில கல்லூரியினுடைய முதல்வர் மரியாதைக்குரிய பேராசிரியர் ராமன் அவர்களே, குறிப்பாக பள்ளிகளிலே என்னென்ன அநீதிகள் நடக்கின்றன, அதுக்கு நியாயமான தீர்வு சட்ட ரீதியாக எவ்வாறு கிடைக்க வேண்டும் என்பதனை ஒரு போராட்ட களமாக அமைத்து கொண்டு போராடி வருகின்ற பொது பள்ளிகளுக்கான மாநில மேடை அமைப்பின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்களே, இந்த நூலை எழுதி வெளியிட்டு ஏற்புரையும் நன்றியுரையும் வழங்க இருக்கின்ற எங்கள் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் சீமான் இளையராஜா அவர்களே, இந்த நிகழ்வினை நெறியாளுகை செய்து கொண்டிருக்கின்ற விடுதலை கலை இலக்கிய பேரவையினுடைய மாநில துணைச் செயலாளர் கவிஞர் வெண்ணிலவன் அவர்களே, இந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய வன்னியரசு அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளினுடைய மாவட்ட செயலாளர்களே, பல்வேறு அமைப்பின் பொறுப்பாளர்களே, ஆராய்ச்சி மாணவர்களே, ஊடக நண்பர்களே, அத்துணை பேருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளப் போவதில்லை, ஏனென்றால் ஐயா எழுச்சி தமிழனுடைய உரையை கேட்க வேண்டும். அந்த அளவில் ஐயாவுக்கும் எனக்கும் நீண்டகால பழக்கம் ஒன்று ஐயா அவர்கள் மறந்திருக்கலாம்.
ஒரு நிகழ்வின் போது 35 ஆண்டுகளுக்கு முன்னால் ஐயா LEPயினுடைய தலைமையில் நடக்கின்ற விழாவில் ஐயாவும் நானும் ஒரே மேடையில் பேசினோம். ஒரு அம்பேத்கர் சிலை திறப்பு விழாவில் நெய்வேலியில் ஆட்டோ கேட் என்ற இடத்திலே. அதை நான் நினைவுகூர்ந்தேன். ஐயா அவர்கள் மறந்திருப்பார்கள். அதோடு அவரோடு நானும் பயணித்துக் கொண்டு தான் இருக்கிறேன். அவருடைய கொள்கைகளிலே பின்பற்றி கொண்டு இருக்கிறேன். அந்த வகையில் குறிப்பாக சொல்லப்போனால் தமிழ் பல்கலைக்கழகத்தில் நான் பொறுப்பேற்ற பிறகு நெருங்கிய நட்பு கொண்டு இருக்கிறோம். அங்கே ஏற்படுகின்ற சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் ஐயா அவர்களை அண்ணனை தான் தொடர்பு கொள்வேன். அவரும் முயற்சி எடுத்து அதற்கான தீர்வினை செய்து கொண்டு இருக்கார். அது எனக்கு செய்வதல்ல, தமிழுக்கு செய்கின்ற தொண்டாக நான் கருதுகிறேன். திருவள்ளுவரின் திருக்குறள் எழுதப்பட்டு 2050 ஆண்டுகள் ஆகிவிட்டன என்பதில் தமிழர்களாகிய நமக்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை. இது ஒரு திருக்குறள் என்பது ஒரு பழந்தமிழ் இலக்கியம் என்பது உங்களுக்கு தெரியும். உலக பொதுமுறை என்றும் தெரியும். அது உலகமாந்த இனத்திற்கே சிறந்த வழிகாட்டி என்ற நூலும் என்பதும் உங்களுக்கு தெரியும். தமிழர் இனத்துக்கென்று ஒரு இனக்காப்பு அறநெறி வழிகாட்டியது என்றால் திருக்குறள் தான். ஈரடிகளிலே தமிழர்கள் எப்படி வாழ்ந்து இருந்தார்கள், வாழ்வார்கள், எப்படி இருந்தால் எப்படி அந்த அறம் சார்ந்த தமிழர் வாழ்வியல் அமையும் என்பதிலே அவர் திருக்குறளில் தெளிவாக சொல்லியிருப்பார். நான் அடிக்கடி மேடைகளை சொல்வேன், ஒவ்வொரு தமிழர்களுடைய வீடுகளிலும் எப்படி ஒரு கிறிஸ்துவர் வீட்டிலே ஒரு பைபிள் இருக்கிறதோ அதே போல ஒவ்வொரு தமிழர்கள் வீடுகளிலும் ஒரு திருக்குறள் புத்தகம் இருக்க வேண்டும் என்பதை. அதற்காக தமிழ் பல்கலைக்கழகம் பல்வேறு திருக்குறள் வகுப்புகளை மாணவர்களுக்கு நடத்தி வருகிறது. எல்லா திங்கள்தோறும் திருக்குறள் என்ற வகுப்பினை 2 மணி நேரம் மாலை நேரத்திலே தஞ்சாவூர் நகரின் மையப்பகுதியில் நடத்தி கொண்டு வருகிறது. அந்த அளவில் இந்த வினை முயற்சி சீமான இளையராஜா செய்த வினை முயற்சி என்று தான் சொல்லுவேன். திருக்குறள் நெறியில் திருமாவின் வாழ்வியல். இத்தனை ஆண்டுகள் ஒரு தனி மனிதனாக இருந்து தொண்டர்களினுடைய பக்கபலத்திலும் பாழ்படுத்தப்பட்ட இனங்களினுடைய பின்னணியிலும் வளர்ந்து தனி மனிதமாக உணர்ந்து எந்த விதமான ஒரு அரவணைப்பும் இல்லாமல் இன்றைக்கு உலகம் போற்றுகிற ஒரு உத்தம தமிழராக தலைவராக விளங்குகின்ற திருமா அவர்களை பற்றி திருக்குறள் நெறியில் திருமாவின் வாழ்வியலின் நூலை சீமான இளையராஜா அவர்கள் எழுதியது மிகவும் பாராட்டுக்குரிய நூலாகும். அந்த சாதி என்ற புத்தகத்தை நான் முன்னரே படித்திருக்கிறேன். திருக்குறளுக்கு பல்வேறு விளக்கங்கள், பல்வேறு உரைகள், பல்வேறு அறிஞர்கள் கொடுத்திருந்தாலும் கூட இந்த நூலிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற பொருத்தமான உரைகள் என்பது பாராட்டுக்குரியது. அவர் அனைத்து மீதம் இருக்கக்கூடிய திருக்குறள் அனைத்தையும் ஒப்பிட்டு பார்த்து, ஏனென்று கேட்டால் திருமாவை இப்போது இருக்கின்ற யாரோட ஒப்பிட்டு பார்க்க முடியாது. நமக்கு தமிழருக்கு வாழ்வியல் நெறிகளை வகுத்து கொடுத்து அந்த 1330 திருக்குறளில் இருக்கக்கூடிய நெறிப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற திருமாவை மீதமுள்ள திருக்குறள்களை நூலாக வெளியிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு ஒரு சாட்சியாக இளையராஜா பதிவு செய்துள்ள ஒரு திருக்குறள், சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணைவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது என்ற திருக்குறள். அதாவது ஒருவர் செயலில் ஏற்படும் போது முன்பு அது பற்றி நன்கு சிந்திக்க வேண்டும், பிறகு முடிவு செய்ய வேண்டும், அதன் பின்னர் முழு துணிச்சலுடன் செயலாற்ற வேண்டும். அவ்வாறு செயலாற்றாமல் அச்சப்பட்டு அச்செயலை கிடப்பில் போடுவது மிகவும் கெடுதலாகவே முடியும் என்பது இக்குறளின் கருத்து. இது சாதாரண விடுதலை கட்சியினுடைய அடிமட்ட தொண்டருக்கும் தெரியும். அண்ணன் திருமாவனுடைய ஒரு முடிவு எடுத்து விட்டார் என்றால் அதை எந்த வகையிலாவது அந்த முடிவு நல்ல முடிவாகத்தான் இருக்கும், அது ஒரு நல்ல தீர்வாகத்தான் இருக்கும், அதை எப்பாடுபட்டாவது அதை நிறைவேற்றி காட்டுவார் என்பதுதான் இந்த கடந்த கால திருமாவனுடைய அரசியல் பயணத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். தனக்காகவே வாழாமல் பிறருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற திருமாவர்கள் எங்கள் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் எழுதிய புத்தக வெளியீட்டு விழாவுக்கு தலைமை தாங்குவதில் தமிழ் பல்கலைக்கழகத்தின் சார்பாக எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையில் நூலாசிரியர் சீமான் இளையராஜாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்தவருக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். எங்கள்